இந்த 10 கோடி பேரை உறுப்பினர் ஆக்குவோம்னு சொன்னீங்கல்ல, எப்படி 10 கோடி பேர் உறுப்பினர் ஆயிருவாங்க?
நிச்சயமா இல்ல. தளபதிக்குன்னு ஒரு மாசு உங்களுக்கு தெரியும். நிச்சயமா அது ஒரு 10 கோடி பேர் சாத்தியம்னு நான் நினைக்கிறேன்.
மனசுல வச்சுக்காதீங்க சார்.
மாற்று கட்சியில தான் எந்த கட்சியில இருந்து வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏங்க நிச்சயமா வருவாங்க.
இல்ல எந்த கட்சியில இருந்து வருவாங்க?
வரும்போது பாருங்க. ஒரு இந்திய குடிமகனா என்னுடைய ஓட்டு யாருக்கு செலுத்தணுன்றது தெரியும்.
ம்.
கட்சி அறிவிக்கும் போதே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லி அவங்க முடிச்சுட்டாங்க. கண்டிப்பா நாங்க சாத்தியப்படுத்துவோம்.
அப்ப நீங்க பாஜகவுக்கும் பாமகவுக்கும் எதிரான அரசியல் தான் பண்றீங்க.
நீங்க ஏங்க எங்க தலைவர் அறிவிப்பாருங்க, எல்லாத்துக்கும் எங்க தலைவர் பதில் சொல்லுவார்.
எங்க அண்ணன் வண்டி முருகன்
தளபதிக்கும் இதுக்கும் எந்த தொடர்புமே கிடையாது.
அது ஊழல் இல்லை. அப்போ ஓ, பிசினஸ்ல அப்போ ஊழல் இருக்கலாம், அரசியல்ல தான் ஊழல் இருக்கக்கூடாது.
அவர் நடிச்சு கொடுத்துட்டு போயிடுவார், அவ்வளவுதானே. ஏங்க நான் சொல்றது புரியலையா உங்களுக்கு? நான் ஒத்த ரூபா நான் கூட கொடுக்கல.
அப்போ மற்றவங்கெல்லாம் வந்து விஜய் பேரை வச்சு ஏமாத்தி பொழப்பு நடத்திக்கிறாங்க.
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு பேமஸ் ஆலாம் பாக்குற?
நீங்க ரொம்ப ராசியான ஆள் ஏட்டையா.
எனக்கு விஜயை பிடிக்குங்க, எனக்கு நிறைய படங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். இந்த ஒரு விரல் புரட்சி, இந்த விரல் இப்படி விரல் இப்படி விரல்லாம் காட்டுவார்ல, சரக்கு சரக் சரக்.
ஏங்க நிச்சயமா ஒரு விரல் புரட்சி எனக்கும்.
எனக்கு கை வரல, கால் வரல, எல்லாத்துலயும் புள்ளி புள்ளியா இருக்கனே.
அந்த புள்ளைக்கு சேலை கிடைக்கும், இந்த புள்ளைக்கு தொழுநோய் ஆஸ்பத்திரியில இடம் கிடைக்குதான்னு பாரு.
நாங்கள் எல்லாருமே அனைவரும் தலைவர்கள் எவ்வழியோ அவ்வழியோ நாங்கள்.
எல்லாருமே உத்தம புத்திரர்கள் தான், உத்தம சீடர்கள் தான் எல்லாருமே.
அழி அழி பட்டையை போட்டுட்டா நல்லவன் நம்பிடுவாங்களா? அதான் மூஞ்சில பொறுக்கின்னு எழுதியிருக்க.
எங்க தலைவர் அறிவிக்கும் வரை கொஞ்சம் பொறுமையா இருங்களேன். ஏன் நீங்க எப்படி அப்படி எப்படி இப்படி அப்படின்றீங்க? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எங்க தலைவர் அறிவிக்கும் போது உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்.
நிச்சயம்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பொறுமையா இருங்க.
இது எப்படி இருக்கு தெரியுமா? வழியில போற ஆசாரிய கூப்பிட்டு எனக்கு ஒரு ஆப்பு வைன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
Tamil Nadu ட்டில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு நடிகர் அப்படின்றதுக்காகவே ஓட்டு போட்டுருவாங்களா?
அது எப்படிங்க நடிகர்னு சொல்றீங்க?
மாமா ஃபுல்லா ஜாமா இருக்குது, நமக்கு இடம் கிடைக்குமா?
பின்னாடி குளத்தக்கார என்ன பண்ணிக்கலாம்.
அங்க கர்மா தானே பண்ணுவாங்க.
இப்போ நம்ம முடிக்கிறதுக்கு தளபதி கிட்ட கேட்கணுமா இல்லை வேண்டாமா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
வணக்கம் நண்பர்களே, இது நம்முடைய wire tamil சேனல். நான் உங்கள் lenin துரைராஜ். இன்னைக்கு நம்மளுடைய நேர்காணலில் விஜய் ரசிகர் மன்றம் இல்லை, இப்போ மாற்றிட்டாங்க, தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர் MK தீன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். இவர் சமீபத்தில் ட்ரெண்ட் ஆனார், ட்ராலிங் கண்டென்ட்டாகவும் ஆனார். நாங்கள் வந்து 10 லட்சம் பேர், 10 கோடி பேரை நாங்கள் வந்து மெம்பர் ஆகிடுவோம் கட்சியில் அப்படின்ட்டு. எப்படி மெம்பர் ஆக போகிறாங்க அப்படின்றது சம்மந்தமாக அவர்கிட்ட நிறைய கேள்விகள் இருக்குது. வணக்கம் தோழர், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். நீங்கள் சமீபத்தில் ஒரு வீடியோ பேசியிருந்தீங்க ஐபிசியிலன்னு நினைக்கிறேன். இந்த 10 கோடி பேரை உறுப்பினர் ஆக்குவோம்னு சொன்னீங்கல்ல, எப்படி 10 கோடி பேர் உறுப்பினர் ஆயிடுவாங்க?
தமிழ்நாட்டினுடைய எண்ணிக்கை எவ்வளோன்னு தெரியுமா?
தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய உறுப்பினர், மிகப்பெரிய தொண்டர் இயக்கமா மாறும்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
ப்ளஸ் இந்த 10 கோடி பேரை எதை பேஸ் பண்ணி நான் சொன்னேன்னா, Tamil Nadu இருக்கு, கேரளா இருக்கு, ஆந்திரா இருக்கு, வடக்கு மாநிலங்கள் இருக்கு, ஓவரால் அவுட் ஆஃப் வேர்ல்டுல இருக்கு. இது எப்படி சேர்ப்பாங்கன்னா மேன் இல்லை, ஆக்சுவலி இது நல்லா புரிஞ்சுக்குங்க.
ஓ, உலகத்துக்கு அந்த பக்கம்லாம்.
இது எல்லாத்துலேயும் ஒரு மேன் பவராக கொண்டு வந்து ஒரு ஃபார்ம் கொடுத்து ஃபில் பண்ணினா இது வந்து முடியாதுன்றது என்னுடைய கருத்து. 10 கோடி பேர் முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டோட மக்கள் தொகையே 8 சில்லறை தான் இருக்காங்க. ஸோ அது நமக்கு முடியாது.
அப்ப அந்த விவரம்லாம் தெரிஞ்சிருக்கு.
ஏங்க தெரியும் இது, ஏங்க எல்லாருக்குமே தெரியும்.
இல்ல ட்ரால் ஆனதுக்கு அப்புறம் இவ்வளவுதான் பேருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
புரியல.
ஏன்னா பல அரசியல் கட்சியில
இல்ல ஏங்க தெரியாம பேச முடியுமா? எப்படிங்க ட்ரால் ஆனதுக்கு அப்புறம் போய் பார்க்க முடியும்?
இல்லைங்க இப்ப அதிமுக ஒரு கணக்கு சொல்லுது, 5 கோடி பேர் உறுப்பினர் இருக்காங்க. திமுக ஒரு சொல்லுது, விசிக ஒன்று சொல்லுது, சிபிஎம் சொல்லுது, அப்புறம் யார் இந்த கொங்கடையாங்க வந்திருக்காங்களே நாம் தமிழர் கட்சி, அவங்க சொல்றாங்க.
இல்லை அவங்கவுங்க யாரு
அதை போல நீங்களும் சொல்றீங்களான்னு கேட்க.
இல்லை, நிச்சயமா இல்லை. தளபதிக்குன்னு ஒரு மாசு உங்களுக்கு தெரியும். நிச்சயமா அது ஒரு 10 கோடி பேர் சாத்தியம்னு நான் நினைக்கிறேன்.
ஆஹா, பார்க்கலாம்னா எப்படி பார்ப்பீங்க?
புரியல.
ஓ, சேர்ந்ததுக்கு அப்புறம் பார்த்துருவீங்க.
இல்லைங்க, ஒரு ஆப்பா கொண்டு வரும்போது இன்னைக்கு ஒரு ஆப் வந்துச்சுன்னா அந்த ஆப்ல நிறைய பேர் இப்போ ரசிகர் மட்டுமே
இல்லைங்க, ஒரு கட்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னா,
தோழர்.
ஒரு கட்சின்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அந்த கட்சியில் இவ்வளோ பேர் மெம்பர் இருக்கிறாங்க, இவ்வளோ வட்ட சேர் இருக்காரு, சதுர சேர் இருக்காரு, சந்துக்குள்ள சேர் இருக்காரு, பொந்துக்குள்ள இருக்காரு.
ஏங்க இப்போ மாற்று கட்சி இல்லை, இப்போ ரசிகர் மட்டும் பேஸ் பண்ண முடியாதுல்ல. இப்போ மாற்று கட்சியிலேருந்து வருவாங்க, சாமானிய பொதுமக்கள் இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க.
ஓ, மாற்று கட்சியில தான் எந்த கட்சியில இருந்து வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏங்க நிச்சயமா வருவாங்க,
இல்லை, எந்த கட்சியில இருந்து வருவாங்க?
வரும்போது பாருங்களேன்.
வரும்போது பாருங்க, நீங்க முன்னாடி அதிமுக காரு, இப்போ வந்து வெற்றி தமிழக வெற்றி கழகத்துல வந்துட்டீங்க.
ஏங்க எங்க அப்பா அதிமுக, நான் வந்து எனக்கு தெரிஞ்ச 1999ல இருந்தே தளபதி மக்கள் மன்றத்துல, சாரி தளபதி ரசிகர் மன்றத்துல சாலிகிராமத்துல ஒரு குட்டியா ஒரு ஆபீஸ் இருக்கும் போதுலேருந்து நான் உறுப்பினராக இருக்கேங்க. இடையில இடைப்பட்ட காலம் ஒரு 10 வருஷம் வெளிநாடு போனதுனால அதோட தொடர்பு இல்லாம.
இப்போ நீங்க சரி, இப்போ உங்க கட்சி வந்து என்ன பண்ணிடுச்சு, பாராளுமன்ற தேர்தலுக்கு இது பண்ண மாட்டோம், நாங்க நிக்கல, எங்களுடைய இலக்கு வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் நிற்கிச்சு. இப்போ நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க? நடுவுல இந்த ஆத்துலயும் கால் இல்லாம சேத்துலயும் கால் இல்லாம எப்படி நடுவுல மட்ட மல்லாக்குல பறந்துகிட்டு இருப்பீங்களா?
ஏங்க ஒரு இந்திய குடிமகனா என்னுடைய ஓட்டு யாருக்கு செலுத்தணுன்றது தெரியும்.
ம்.
பட் இருந்தாலும் எங்க தலைமை வந்து, எங்க தலைவர் வந்து இந்த எலெக்ஷன்ல 2024 நிக்கலன்னு சொல்லிட்டாங்க. 2024 நிச்சயமா நாங்க ஆட்சியை பிடிச்சி எங்க தளபதியை அரியணை ஏத்துறதா எங்களுடைய முக்கிய குறிக்கோளா இருக்கும்.
2026ல நிச்சயம் ஆட்சியை எப்படி ஆட்சியை பிடிப்பீங்க? என்ன பண்ணுவீங்க ஆட்சியை பிடிச்சி?
எங்க தளபதி அரியணை ஏத்தி பார்க்கறதா எங்களுடைய குறிக்கோளா இருக்கும். நிச்சயமா
என்ன என்ன உங்க கொள்கை? என்ன கொள்கைலாம் ஏதாச்சும் விட்டீங்களா?
தலைமை எங்க கொள்கையை தலைமை நிச்சயமா எங்க தலைவர் அறிவிப்பார்.
சரி, இதுல ஏதோ இந்த இதெல்லாம் சொல்லியிருக்கீங்களே, நாங்கள் வந்து ஊழலுக்கு எதிரானவர்கள், மதத்திற்கு எதிரானவர்கள், மத வன்முறைக்கு எதிரானவர்கள் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கீங்களே, இதெல்லாம் என்ன கணக்குல வருது இதெல்லாம்?
ஏங்க ஒரே ஒரு விஷயம், அவங்க கட்சியை அறிவிக்க, ஏங்க கட்சியை அறிவிக்கும் போதே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லி அவங்க முடிச்சுட்டாங்க.
அப்போ பிஜேபி எதிர்க்கிறீங்களா நீங்க?
ஸோ இதுலயே உங்களுக்கு ஹிண்ட்டுக்கு உங்களுக்கு க்ளூ கிடைச்சிருச்சு.
இல்லைங்க, மத அரசியலை எதிர்க்கிறோம்னு சொல்றீங்களே, அப்போ மத அரசியல் இங்க யார் பண்றா? மத அரசியல் சாதி அரசியல்லாம் நாங்கள் வந்து எதிரானவங்க. அதுக்கு மத அரசியல் யார் பண்றான்னு நமக்கு தெரியும், சாதி அரசியல் யார் பண்றாங்கன்னு நமக்கு தெரியும். இப்போ பாஜகவையும் பாமகவையும் நீங்க எதிர்க்கிறீங்க.
தெரிஞ்சு புரியல. பாஜகவையும் பாமகவையும் எதிர்க்கிறன்றதை விட நம்ம இதை வந்து தெளிவுபடுத்தி நான் பேச விரும்பல. ஏன்னா தலைவர் அறிவிக்கும் போது நீங்க பாத்துக்குவீங்க. நிச்சயமா ஒரு பிரஸ் மீட்ல வச்சு தலைவர் அறிவிப்பார்.
என்னென்ன அறிவிப்பாரு?
கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பிரஸ் மீட் இருக்கும் இல்லையா? எங்க தலைவர் அறிவிப்பார்ல. இப்ப 2 படம் இருக்கு, ரெண்டு படத்தை முடிச்சுட்டு வந்து நிச்சயமா அறிவிப்பார்.
ஒரு பிரஸ் மீட் தாங்குவாரா உங்க தலைவர்? உங்க தலைவர் விஜய் இருக்கிறார்ல, ஜோசப் விஜய், ஒரு பிரஸ் மீட்டை தாங்குவாரா?
ஏங்க அதுக்குண்டான கெப்பாசிட்டி எங்க தலைவர்கிட்ட இருக்குங்க. நிச்சயமா எங்க தளபதி களத்துல இறங்கிட்டாரு. இனிமேல் நீங்க சந்திப்பீங்க, அதை நிச்சயமா சந்திப்பீங்க.
என்ன என்ன நீ எதுவா இருந்தாலும் தளபதி தளபதி அப்படின்ட்டு இருக்கீங்களே, என்ன சந்திப்பாருன்னு கேட்கிறேன்.
ஏங்க
சந்திச்சிருவாரா? பிரஸ் மீட்டை சந்திச்சிருவாரு.
நிச்சயமா சந்திப்பார் விரைவில்.
அவர் சந்திச்சுதான் வேற வழியில அவங்களை எதிர்கொண்டுருவாரான்னு கேட்கிறேன்.
எதிர்கொண்டுதான் ஆகணும். கண்டிப்பா அரசியல் பார்ப்பீங்கல்ல, தளபதியோட அரசியல் எப்படி
பத்திரிகையாளங்களா எப்படி கேள்வி கேட்பாங்க தெரியல.
இதை நீங்க இது எப்படி கேள்வி கேட்பாங்கன்னு நீங்க கேட்கிற கேள்வி என்னைய கேட்குறீங்கல்ல, நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன்.
நீங்க அதாவது உங்க கட்சி, அதாவது எந்த விதமான ஒரு
நான் ஒரு சாமானியன், நான் சின்ன உறுப்பினர், என்னைய கேள்வி கேட்குறீங்க, நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்றேன்.
ஏங்க ஒரு சின்ன உறுப்பினர் தான் 10 கோடி பேர் நாங்க வந்து உறுப்பினர் ஆகிறோம்னு சொல்லுவீங்களா?
ஏங்க நிச்சயமா ஏங்க 10 கோடி பேர் இல்லைங்க, நிறைய பேர் இருக்காங்க தளபதிக்கு பின்னாடி. எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுங்களா? எவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்க தெரியுங்களா?
எவ்வளோ எவ்வளோ பேர் இருக்காங்க?
உங்களுக்கு ஃபேன்ஸ் மட்டும் கிடையாது, பொதுமக்கள் இருக்காங்க, வெளியில இருந்து வர்றவங்க இருப்பாங்க. பொறுத்திருந்து பாருங்க, கண்டிப்பா நாங்க சாத்தியப்படுத்துவோம்.
அப்ப நீங்க பாஜகவுக்கும் பாமகவுக்கும் எதிரான அரசியல் தான் பண்றீங்க.
நீங்க ஏங்க எங்க தலைவர் அறிவிப்பாருங்க, எல்லாத்துக்கும் எங்க தலைவர் பதில் சொல்லுவார்.
இந்த ஊழலை ஒழிக்க போறேன்னு சொல்றீங்களா? இந்த தேட்டர்லாம் டிக்கெட்லாம் விற்கிறாங்க. இப்போ ரஜினி, கமல், அஜித், விஜய், இப்போ இவங்களுடைய படம் டிக்கெட்டுகள்லாம் எப்படி தெரியுமா போகுது? அதுவும் ரொம்ப குறிப்பாக அதிகமான பிளாக்ல டிக்கெட் ஓடுறது விஜயனுடைய படத்தை தான். அது ரசிகர் மன்றத்தினுடைய டிக்கெட்டை தான் வந்து அடிச்சு நவுத்துறானுங்க. 2000ன்றாங்க, 5000ன்றாங்க, திடீர்னு 6000ன்றாங்க, தேட்டரே இல்லை நீ அவசரமா வாங்கிக்கோ அப்படின்றாங்க. எப்படி ஊழலை ஒழிச்சிட்டீங்களா?
ஏங்க சினிமா வேற, அரசியல் வேற.
ஓ, அப்ப சினிமால ஊழல் பண்ணலாம்.
சினிமால இல்ல சினிமா ஒரு நல்லா புரிஞ்சுக்க, சினிமால டிக்கெட் அதிகப்படுத்தி விற்கிறாங்கன்னா அதை நீங்க தேட்டருக்காரங்களையும் மாநில அரசையும் தான் நீங்க அதை கேட்கணுமே தவிர, இது ஒரு நடிகனா என் தளபதி நடிச்ச படத்துக்கு அவருக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை இல்லையா?
சரி, இப்போ அரசியலுக்கு வந்துட்டார். இப்போ ஒரு 2-3 படம் கமிட் ஆயிருக்கிறாரு, அந்த படத்தை முடிக்க போறாரு. அரசியலுக்கு வந்துட்டார்ல. இப்போ அடுத்த படம் ரிலீஸ் ஆகும்போது திடீர்னு அடுத்தது ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது தேட்டரில் டிக்கெட்லாம் அந்த கொடுப்பாங்களே, அப்போல்லாம் கரெக்டாக 150 ரூபாயிலிருந்து என்ன டிக்கெட் ரேட்டோ அதான் விற்பாங்க இல்லையா?
ஏங்க அது Tamil Nadu அதான் சொல்லிட்டேன் இல்லையா, அது வந்து பிஸ்னஸ்.
தளபதிக்கும் இதுக்கும் எந்த தொடர்புமே கிடையாது.
அது ஊழல் இல்லை. அப்போ ஓ, பிஸ்னஸ்ல அப்போ ஊழல் இருக்கலாம், அரசியல்ல தான் ஊழல் இருக்கக்கூடாது.
அவர் நடிச்சு கொடுத்துட்டு போயிடுவார், அவ்வளவுதானே. ஏங்க நான் சொல்றது புரியலையா உங்களுக்கு? நான் சொல்றது உங்களுக்கு புரியல தோழர்.
இல்ல புரியல, சொல்லுங்க. புரிய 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 புரிய.
நான் சொல்றது புரிய உங்களுக்கு வைக்கிறேன். எப்படின்னா பிஸ்னஸ்ல இப்போ நான் ஒரு மொபைல் ஷாப் வச்சிருக்கேன்னா நான் ஜஸ்ட் அந்த போனை விற்க தான் முடியும். வெளியில போய் இன்னொருத்தர் இன்னொரு விலைக்கு விற்கிறான்ன்றதை நான் பார்க்க முடியாது.
ஓ, அப்போ உங்களுடைய டிக்கெட் எடுத்து வெளியில இருக்கவங்க அதிகமா ரேட்டு கொடுத்து வித்துக்கிறாங்கன்றீங்க.
அது தெரியலையே, எனக்கு தெரியல, நான் பார்க்கல. நான் இது வரைக்கும் எடுத்தது, நான் உண்மையாலுமே சொல்றேன், உண்மையாலுமே சொல்றேன், நான் 190 ரூபாய்க்கு தான் நான் வாங்கி படம் பார்த்தேன். கவுண்டர்ல என்ன ரேட்டோ அந்த ரேட்டு தான் வாங்கி லாஸ்ட் லியோ மூவி
அப்போ உங்களுக்கு வந்து ரசிகர் மன்றத்துல இருந்து டிக்கெட் வராது.
நாங்கள் தேட்டரில் தான் புக் பண்ணி பார்ப்போம்.
அப்போ நீங்க ரசிகர் மன்றத்துல இல்ல.
நான் ரசிகர் மன்றத்தில் இருக்கேன்
எங்க அவ்வளோ வருஷமா இருந்து, எத்தனை வயசு சொன்னீங்க?
2000ல இருந்து வச்சுக்கோங்க.
2000ல இருந்து இப்போ
ஏங்க 2000ல நான் கண்டினியூ ஆகலைங்க. நான் 2007 வெளிநாடு போயிட்டேன். 2017 தான் இந்தியாக்குள்ளேயே நான் வரேன். 10 வருஷம் நான் இந்த ஊருக்கு வருவேன் போவேன், இந்த மாதிரி வந்து வந்து போயிட்டு இருந்தேன், அவ்வளோதான். பட் எந்த ஈடுபாடும் இல்லை. ஜஸ்ட் இப்போதான் நான் 2017ல இருந்தா நான் இந்தியாவிலே இருக்கேன். நான் ஃபுல்
2017ல இருந்து ஆனா இருக்கீங்க. இப்போ 2017ல இருந்து 2023 வரைக்கும் நீங்க டிக்கெட் வாங்கினது எல்லாமே கவுண்டர்ல போயிட்டு வாங்கினது தான்,
உண்மையாலுமே கவுண்டர்ல இல்லை, ஆன்லைனில் புக் பண்ணுவேன்.
ஆன்லைன்ல வாங்கினது தான். ஆன்லைன்ல தான் வாங்கியிருக்கீங்க, வெளியில போயிட்டு வாங்கினதே இல்லை,
ஆமாம், ஆன்லைனில் புக் பண்ணுவேன். இல்லை போய் வாங்கியிருக்கேன். வெளியிலனா கவுண்டரில் வாங்கியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக டிக்கெட்ஸ் வாங்கி.
கவுண்டர்ல வாங்கியிருக்கிறீங்க. அதே ரேட்டு தான் டிக்கெட்டு.
எஸ், சீரியஸ்லி நான் பார்த்த படம் எல்லாமே ஒத்த ரூபா நான் கூட கொடுக்கல
அப்போ மற்றவங்கெல்லாம் வந்து விஜய் பேரை வச்சு ஏமாத்தி பொழப்பு நடத்திக்கிறாங்க.
சார். இது வந்து எனக்கு தெரியல சார், நிச்சயமாக நான் அதை பார்க்கவும் இல்லை. எனக்கு அது தேவையில்லாத விஷயம். ஏன்னா
சரி, அப்போ அஜித் இருக்கார்ல, அஜித்தினுடைய படத்துக்கு வந்து 1000 2000 டிக்கெட் விற்கிறாங்க, அது தெரியுமா?
இல்லை கேள்விப்பட்டிருக்கேன். நான் இப்போ சொல்கிறது 2000, இப்போ எங்கள் தளபதி படத்துக்கு 1000 2000 கேள்விப்பட்டிருக்கேன் தவிர நான் பார்க்கல.
கேள்விப்பட்டிருக்கீங்க.
பட் சார் எங்கள் ஏகே சாரோட படத்துக்கு எவ்வளோ விற்கிறான்றது எனக்கு தெரியல.
அப்போ விற்கிறாங்க இல்லைங்க, அப்போ விற்கிறாங்க, அப்போ விற்கிறாங்க,
இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்.
எல்லாருக்குமே தெரியும். அப்போ அடுத்த படத்துல விஜய் வந்து அடுத்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னாக்கா இப்படி விற்கிறாங்க 2000 ரூபாய்க்கு, என்ன பண்ணுவீங்க விஜய் ரசிகர் மன்றம்?
ஏன் இதுதான் நம்ம சொல்லிட்டேன் நான், மாநில அரசு தான் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
என்ன எப்படி நடவடிக்கை எடுக்கும்?
நம்ம டிக்கெட்ஸ்
அதெல்லாம் தாண்டி தாங்க விற்கிறாங்க, உங்க ஆட்கள் தான் விற்கிறாங்களாம், தெரியுமா?
தெரியலைங்க, நான் பார்க்கல.
ரசிகர் மன்ற டிக்கெட் யார்கிட்ட போகும்? என்கிட்டயா இருக்கும்? நான் ரசிகர் மன்றத்துலாம் இல்லை.
என்னுடைய ஆட்கள் விற்கலைங்க, என்னுடைய ஆட்கள் நான் பார்க்கவும் இல்லை.
எனக்கு விஜயை பிடிக்குங்க, எனக்கு நிறைய படங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். இந்த ஒரு விரல் புரட்சி, இந்த விரல் இப்படி விரல் இப்படி விரல்லாம் காட்டுவார்ல, சரக்கு சரக் சரக் சரக்குன்ட்டு அந்த மாதிரி வித்தையெல்லாம் நிறைய பார்த்துருக்குறோம், பிடிக்கும்.
இல்லை, நிச்சயமா ஒரு விரல் புரட்சி இருக்கும்.
ஆக நான் வந்து விற்க முடியாதுல்ல, அந்த ரசிகர் மன்றம் யார் இருக்காங்களோ அவங்க தான் விற்க முடியும் இல்லையா? நீங்க ரசிகர் மன்றத்தில் இருக்கீங்க.
இல்லை, இப்போ நம்ம இங்கே பேச வந்தது அரசியல் தானே, சினிமா இல்லை.
இல்லைங்க, ஐயோ இதுவும் அரசியல் தான், சினிமாவே ஒரு மிகப்பெரிய அரசியல் தாங்க.
அரசியல்ன்றத விட நீங்க என்னை கூப்பிட்டது
பிரான்ஸ்னு ஒரு நாடு இருக்கு தெரியுமா? பிரான்ஸ்னு ஒரு நாடு இருக்கு தெரியுமா? அந்த பிரான்ஸ்ன்ற நாட்டில் இந்த திரைத்துறை தான் ஒரு மிகப்பெரிய சமூக புரட்சியை ஏற்படுத்துச்சு.
தெரியுது.
அங்கே கிளர்ச்சியை ஏற்படுத்தணும் அதுதான். அங்கே ஒரு அரசாங்கமே திரைப்படத்தின் வாயிலாக வந்ததுதான் புரட்சியை, புரிஞ்சா?
நிச்சயமா நிச்சயமா.
ரஷ்யான்னு ஒரு நாடு இருந்துச்சு தெரியும்ல, அங்கே இருக்கக்கூடிய நாட்டில் மாக்சிம் கார்கின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் எழுதின புத்தகம் ரொம்ப பேசும் புத்தகம், தாயின்னு ஒரு நாவல். அங்கே புத்தகத்தின் வாயிலாகத்தான் அங்கே ஒரு அரசியல் விழிப்புணர்வை வந்து மக்கள்கிட்ட ஏற்படுத்த முடிஞ்சுச்சு. திரைத்துறைக்கு நிறைய பங்களிப்பு இருக்கு, புரிஞ்சா?
ஆமா ஆமா, நிச்சயமா திரைத்துறைக்கு பங்களிப்பு இருக்கு.
ஸோ இதுவும் அரசியல் தான்.
ஆமா.
இப்போ இந்த ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடிய இந்த நபர்கள் வெளியில கொண்டு போய் கொடுக்கலன்னா இந்த டிக்கெட் வந்து கரெக்டாக என்ன ரேட்டோ அதுக்கு தான் போயிருக்கும். கரெக்ட் அப்படிதான் சொல்ல வரீங்க, கரெக்டா?
எப்படி?
அதாவது இந்த ரசிகர் மன்றத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த டிக்கெட் கிடைக்கும். இந்த டிக்கெட் வந்து கிடைக்காது.
ஆஹா, அப்படி கிடையாது. ரசிகர் மன்றத்துல உள்ளவங்களுக்கும் டிக்கெட்ஸ் வந்து இப்போ தலைமையிலேருந்து வர்றதில்லை. அவங்கவுங்க அவங்கவுங்க புக் பண்ணி பார்த்துக்கிறோம். பட் எங்களுடைய உண்மையான தளபதி ஃபேன்ஸ் வந்து நிச்சயமா அவங்க ரசிகர்கள் வந்து யாரும் டிக்கெட் விற்க மாட்டாங்க நம்புறேன்.
ஆஹா, வெளில போயிட்டு வாங்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இந்த ரசிகர் மன்றம் இருக்குல்ல, இந்த ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடிய இப்போ இந்த டிக்கெட்லாம் யாருக்கு கொடுப்பாங்க?
இல்லை இப்போ இல்லை இப்போ நான் 2007க்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தில் தான் டிக்கெட் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ரசிகர் மன்றத்துல இருந்து டிக்கெட்டே வராது, அப்புறம் எதுக்கு ரசிகர் மன்றம்? சரி,
நான் 2017க்கு அப்புறம் வந்ததுலேருந்து டிக்கெட்ஸ் எனக்கு தெரிஞ்சு நான் வாங்கலை. நான் ஆன்லைனில் தான் புக் பண்ணி பார்க்குறேன். ப்ளஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக அவங்க
அப்புறம் எப்படி டிக்கெட் வந்து வெளியில வந்து வருது? எப்படி வருது
தெரியலையே, இதுதான் எனக்கு தெரியலையே, நீங்கள் சொல்கிறதுங்க எனக்கு புரியல, எனக்கு தெரியலையே.
உங்களுக்கு தெரில?
பட் நான் News பார்ப்பேன், கேள்விப்படுவேன். பட் எனக்கு தெரிஞ்சு அப்படி தெரியல.
என்னென்ன கேள்விப்படுவீங்க?
நியூஸில் தான் நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ சொன்னீங்க இல்லையா பிளாக்ல டிக்கெட் விற்கிறாங்கன்றது, இது வந்து எல்லாரும் படத்துக்கும் நடக்கிறதா.
என்னென்ன?
பட் யார் பண்ணுறாங்கன்றது தெரியலல்ல, யார் பண்ணுறாங்கன்றது விஷயம் தெரியலல்ல.
தெரியல. ஒருவேளை இந்த அஜித் ரசிகர் இல்லை இந்த திமுக அரசு இவங்க வந்து பிளான் பண்ணி விஜய் வந்து நம்ம கரப்ட் ஆக்கி ஆகணும் அப்படின்றதுக்காக முன்முறமாக வந்து செயல்பட்டு அப்படி பண்ணுறாங்களா?
இல்லைங்க, நிச்சயமாக அஜித் ஃபேன்ஸ் மேலே மிகப்பெரிய மரியாதை இருக்குது. ப்ளஸ் ஏகே மேலேயும் ஏங்க அஜித் ஃபேன்ஸ் விஜய் ஃபேன்ஸ் இல்லை, அதுதாங்க ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி ட்ரால் பண்ணுறவங்க.
அவங்க தான் உங்களை காரியம் எடுத்துட்டு இருக்காங்க தெரியல. உங்க ட்ராலே வந்து அவங்க தான் போட்டிருக்காங்க.
இப்போ அஜித் ஃபேன்ஸ் என்ன ட்ரால் பண்ணுறாங்கன்னா, அஜித்தும் விஜயும் எங்கள் தளபதியுமே நண்பர்கள், அது எல்லாருக்குமே தெரியும், பெரிய மிகப்பெரிய உள்ள உங்க நண்பர்கள்னு சொல்லிட்டு. வெளியில வந்து நாங்களே நண்பர்கள். என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே அஜித் ஃபேன்ஸ் இருக்காங்க, நாங்கள் மாமா மச்சான் தான் பழகிட்டு இருக்கோம். எங்களுக்குள்ள எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லை, எந்த ஒரு வம்பு தும்போ கிடையாது. நாங்கள் அவங்க படத்துக்கு நாங்கள் போவோம், எங்கள் படத்துக்கு நாங்கள் நைட் ஷோ போகும்போது எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறதுலாம் ஆஸ் யூஷுவல் நடக்குது.
அப்போ ஊழலை ஒழிக்க முடியாது. அப்போ அங்க உங்களுடைய அந்த தேரியில வந்திருக்கிறது, அந்த அறிக்கையில வந்திருக்கிறது வந்து ஊழல் ஒழிக்க.
ஏங்க ஊழல் நிச்சயமா தளபதி ஊழல் ஒழிப்பாருங்க. அரியணையில 2026 தளபதி அரியணை, 2024 26 தளபதி அரியணை ஏற்றுவோம், ஊழலை ஒழிப்போம்.
அப்ப அடுத்த படத்துல இருந்து, அப்ப அடுத்த தடவையில இருந்து உங்களுடைய அந்த தேட்டர் டிக்கெட்ஸ் எல்லாம் வந்து ரேட் அதிகமா இருக்காது, இதுதான் ரேட்டா இருக்கும்.
ஏங்க இது வரைக்கும் நான் பார்த்தது, நானும் சொல்லி நான் பார்த்த வரைக்கும் 190, நான் பார்த்த வரைக்கும் 190 ரூபாய் கேள்விப்பட்டேன்.
இல்லைங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களே,
ஏங்க எல்லாருமே இப்போ ஆன்லைனில் புக் பண்ணுறாங்க. சில மிக ரசிகர்கள், சில ரொம்ப பற்றுள்ள ரசிகர்கள் நான் படத்தை ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு போவாங்க.
அதனால ஊழல்,
வெளியில தேர்ட் பார்ட்டி வெளியில ஒருத்தவங்கள்ட்ட 2000 ரூபா 1000 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போகிறது நம்ம கேள்வி கேட்க மாட்டோம்.
அதாவது ஊழல்ல நிறைய விதங்கள் இருக்கு. அதாவது தப்பு செய்யறவனை விட
ஏங்க தனி மனித ஊழல் இருக்கும், தனி மனித ஊழல் இருக்கும்.
அந்த ஊழலை ஒழிக்க மாட்டீங்க நீங்க.
அதுதாங்க சொல்றேன், அந்த ஊழலை ஒழிக்க மாட்டீங்கன்னா சினிமால எப்படிங்க நம்ம தனி மனித ஊழலை நம்ம எப்படி ஒழிக்கிறது? நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரியல.
இல்லைங்க, இப்போ ஊழல்னா இப்போ என்ன கேட்டகரி ஊழலை ஒழிக்க போறீங்க அப்படின்னாக்கா எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லாம் ஊழலை ஒழிப்பீங்க?
தலைவர் பிரஸ் மீட்ல அறிவிப்பார்.
எல்லாத்துக்கும் தலைவர் பிரஸ் மீட் தானா?
இல்ல, கண்டிப்பா எங்க தலைவர் பிரஸ் மீட்ல அறிவிப்பாங்க.
அப்படியே
தலைவர் எவ்வளியோ அவ்வளியோ நாங்கள் எல்லாருமே,
நீங்க மட்டும்
நாங்கள் எல்லாருமே அனைவரும் தலைவர்கள் எவ்வளியோ அவ்வளியோ நாங்கள்.
எல்லாருமே உத்தம புத்திரர்கள் தான், உத்தம சீடர்கள் தான் எல்லாருமே.
ஏங்க நான் உத்தமர் தாங்க.
சரி, ரைட்.
என் மேல ஒரு குறை சொல்லுங்க பார்ப்போம், ஏதாவது ஒரு குறை எடுத்து சொல்லுங்க.
இல்லை, நம்ம பழகணும், நிறைய பழகணும். பழகும் போது தெரிஞ்ச தொடர்ந்து நம்ம இது பண்ணி நான் என்ன இல்லை கருத்து, நான் அப்படி கருத்து சொல்ல முடியாதுங்க, அது உங்களுடைய பர்சனல் இது.
இல்ல ஆல்ரெடி பழகுன வரைக்குமே சொல்லுங்களேன், ஒரு குறைகள் சொல்ல முடியாது என் மேல.
சரி, நம்ம இங்கே வருவோமே. இப்போ Tamil Nadu டில் நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிடுறீங்க. Tamil Nadu டில் ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிடுறீங்க, என்ன பண்ணுவீங்க? Tamil Nadu டில் என்ன உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது?
எது எதெல்லாம் கரப்ஷன்ஸ், அதாவது எது எதெல்லாம் தப்பா இருக்கு,
எதெல்லாம் நீங்கள் பிரச்சனையாக பார்க்குறீங்க? ஏங்க இப்போயே கேட்டேன், நீங்கள் வந்து இந்த இது மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க.
எது மாதிரி
இப்போதான் கேட்டேன், ஒரு தேட்டரில் ஊழலை ஒழிக்கிறதுக்கு துப்பில்லை உங்கள் ஆளுங்களுக்கு, உங்கள் தலைவருக்கே இல்லை.
ஏங்க எது ஏங்க அதுக்கு தான் நாங்க சொல்றோம்ல.
வாயை திறந்து பேச முடிஞ்சாங்க உங்க ஆளால.
எங்க தலைவர் பேப்பர்ல என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு அதிகாரம் தேவைப்படுது எங்களுக்கு ஒரு அதிகாரம் தேவைப்படுதுங்க.
உங்களுடைய தலைவர் வந்து என்ன பண்ணணும்? உங்க தலைவர் வந்து என்ன பண்ணணும்?
அந்த அதிகாரத்துக்கு எங்க தலைவரை ஏத்துனாதான் அவர் செய்யறது செய்வாங்க.
உங்க தலைவர்
2024 எங்க தலைவரை நாங்க முதலமைச்சரா நாங்க பார்க்கணும்.
2026
26ல எங்க தலைவரை நாங்க முதலமைச்சரா பார்த்து எங்கள்கிட்ட அதிகாரம் இருந்தாதான் நாங்க என்ன செய்வோம், என்ன செய்ய எல்லாரும் நல்லது செய்யணும் தான் வரோம் இல்லையா? ஸோ 2026 எங்க தலைவர் உட்கார்ந்தாதான், அதிகாரம் கையில இருந்தாதான் நல்லது செய்ய முடியும்.
அதிகாரத்தையே பிடிச்சிருவீங்க.
ஏங்க 2026 அரியணை என்ன அதிகாரம் தானேங்க அது பேரு.
ஒரு மாநில சட்டமன்றத்துல எவ்வளவு உறுப்பினர்கள் வச்சிருந்தா ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றலாம்?
118. என்னங்க ஏங்க எங்களுக்கும் அரசியல் தெரியுங்க, கொஞ்சம் நெஞ்ச அரசியல் தெரியும் எங்களுக்கும். 118 எம்எல்ஏ இருந்தால் ஆட்சி அமைக்கலாம்.
118 தொகுதியிலையும் எப்படி 118 தொகுதியிலையும் உங்களுக்கான கேண்டிடேட்ஸ் இருக்காங்களா?
பொறுத்திருந்து பாருங்க, தலைமை அறிவிக்கும்.
எங்க பொறுத்து இது என்னங்க, எல்லாத்துக்கும் தலைவர்னா இருக்காங்க இல்லை,
தலைவர் எங்க தலைவர் சொல்லுவாரு, ஏங்க இவ்வளோ பேர் இருக்கும் 118 ஏங்க என்னங்க நீங்க எல்லா தொகுதியிலையும் நாங்க பாருங்க, நீங்க வெயிட் பண்ணுங்க பாருங்க, நிச்சயமா எல்லா தொகுதியிலும்.
எல்லா தொகுதியிலும் நிற்பீங்க. திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர், கம்யூனிஸ்ட், விசிகா எல்லாரும் டெபாசிட் இழக்க வச்சிருவீங்க
தற்போதைய நிலவரம் எங்க தலைவர் அறிவிக்கும் வரை கொஞ்சம் பொறுமையா இருங்களேன். ஏன் நீங்க எப்படி அப்படி எப்படி இப்படி அப்படின்றீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எங்க தலைவர் அறிவிக்கும் போது உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பொறுமையா இருங்க.
நிச்சயம். இந்தியாவே வியந்து பார்க்குற அளவுக்கான ஒரு மிகப்பெரிய வெற்றியா இருக்கும்.
நிச்சயமா இருக்கும், நிச்சயமா இருக்கும். எங்க தளபதியை அரியணை ஏத்துறதுக்கு நாங்க நிச்சயமா 118.
அப்போ வேட்பாளர்லாம் ரெடி ஆயிட்டாங்க. அப்போ வேட்பாளர்லாம் ரெடியா இருக்கிறாங்க.
சார் இது வந்து வேட்பாளர் ரெடியா இருக்காங்களான்றதெல்லாம் நீங்க தலைவர், எங்க தலைவர் தான் அறிவிப்பாங்க. தற்சமயம் நாங்க 2024 எலெக்ஷன்ல நிக்கலன்னு சொல்லியிருக்காங்க. 2024 கண்டிப்பா எலெக்ஷன்ல நின்று நாங்க ஜெயிப்போம், நிச்சயமா ஜெயிப்போம். உங்களுக்கு தெரியுமே, போன உள்ளாட்சி தேர்தலில் கூட தலைவரோட போட்டோவை மட்டும் வச்சு
ஆமா, நாம் தமிழர் கட்சியை விட உங்களுக்கு ஓட்டு அதிகமா இருக்கு, அது எனக்கு தெரியும்.
அப்புறம் இல்ல இது ஏன்
அதுல எல்லாம் நம்பிக்கை இருக்குன்னா நாம் தமிழர் கட்சியை விட நீங்க வந்து அதிகமான இதுல வந்து ஜெயிச்சிருவீங்க.
ஏங்க
உங்களுக்கு நீங்க சீமானுக்கு நிச்சயமாக போட்டியா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். அவ்வளவுதான் முடியுமே ஒழிய ஆட்சியெல்லாம் கைப்பற்ற முடியாது.
நீங்க பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க, எல்லாத்துக்கும் ஒரு
ஏங்க ரசிகரா இருக்கவங்க எல்லாருமே ஓட்டு போட்டுருவாங்களா?
காலங்கள் பதில் சொல்லும். எங்க ரசிகரா இருக்கிறத விட பொதுமக்கள் ஓட்டு போடவே ரெடியா இருக்காங்க, போடுவாங்க கண்டிப்பா பாருங்க.
எந்த ஏங்க இந்த நீங்க
ஏங்க எது ஏங்க இந்த காலத்துல எதிர்ப்பு அரசியல் தானே.
சவுத் இந்தியா இருக்குல்ல, சவுத் இந்தியா வந்து பொலிட்டிக்கலி ரொம்ப மெச்சூர்டான ஒரு மாநிலம். இங்கே இருக்கக்கூடிய கேரளாவோ கர்நாடகாவோ தெலுங்கானாவோ Tamil Nadu ரொம்ப பொலிட்டிக்கலாகவே மெச்சூர்டாக இருப்பாங்க.
நிச்சயமா தமிழர்கள்.
அதனால தான் பாஜகவை வந்து அடிச்சு ஓரம் கட்டினாங்க, அவங்களுக்கான எல்லா ஸ்பேசஸையும் அடைச்சிட்டாங்க. Tamil Nadu டில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு நடிகர் அப்படின்றதுக்காகவே ஓட்டு போட்டுருவாங்களா?
அது எப்படிங்க நடிகர்னு சொல்றீங்க? எவ்வளவு நாங்க 2009ல இருந்து மக்கள் இயக்கமா இருந்து எவ்வளவு நல்லது செஞ்சு வந்திருக்கோம், எவ்வளவு விஷயம் மக்கள் இயக்கமா நீங்க போய் மக்கள் இயக்கத்துல இருந்து எவ்வளவு நல்லது செஞ்சிருக்கோம்.
என்னென்ன நல்லது பண்ணியிருக்கீங்க சொல்லுங்க. நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க?
2009ல இருந்து மக்கள் இயக்கமா மாதிரி நிறைய பல திட்டங்கள் செஞ்சிருக்கோம். இதை பத்தி நம்ம இன்னொரு வீடியோல விரிவா பேசலாம் சகோதரர்.
என்ன திட்டம்? என்ன தலைமை அறிவிக்குமா?
இல்ல இதை பத்தி விரிவா இன்னொரு வீடியோல.
தலைமை சொன்னாதான் தலைமைக்கு தான் தெரியும்.
இல்ல இதை பத்தி பேசினா நிறைய லென்த்தா பேசிட்டு போற மாதிரி இருக்கும். இன்னொரு வீடியோல அறிவிக்கிறேன்.
நிச்சயமா. இப்போ இந்த நாம் தமிழர் கட்சியில சீமான்னு ஒருத்தர் இருக்கார் தெரியுமா? சீமான் வந்து ஒண்ணு சொன்னார். என்ன சொன்னாரு அப்படின்னாக்கா, சினிமால நடிக்கிறவங்கலாம் இனிமே வந்து அரசியல்லாம் செய்ய முடியாது, செஞ்சீங்கன்னா வேற மாதிரி ஆயிரலாம் சொல்லி பேசினார். இப்போ விஜய் வந்துட்டாரு, சீமான் என்ன பண்ணுவாரு?
அதை பத்தி இன்னொரு வீடியோலையும் பேசலாம் நிச்சயம்.
சரி, சீமான் கூப்பிடுறாரு. சீமான்னு ஒருத்தர் இருக்கார் தெரியுமா? யார் அவரு?
சீமான் அவரு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர்.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர். இப்போ இவர் கூட்டணிக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு. அவரும் தமிழர், இவரும் விஜயும் தமிழர், ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்து வர்றவர். எப்படி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா எப்படி இருக்கும் அரசியல்?
நிச்சயமா அதுதான் நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லியிருக்கேங்க. நிச்சயமா இது ஊழல் ஒழிப்பு அரசியலா தான் இருக்கும் இல்லையா? அதுக்கு யார் யார் சேர்ந்தா நல்லது பண்ணா நல்லது தானே நாட்டுக்கு.
யாரு? சரி, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா இருக்கும், இந்த இந்த கட்சியெல்லாம் நல்ல கட்சி, இவங்களோட கூட்டணி போனா நல்லா இருக்கும்.
அதனுடைய தலைவரை சொல்லுங்க. அதை நான் சொல்ல முடியாது இல்லையா? அது நிச்சயமா தலைவர் தான் அறிவிக்கணும்.
அதுவும் தலைமை தான் அறிவு.
ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு கருத்து வேறுபாடு இருக்கும்ல.
இப்போ நமக்கு பகுத்தறிவுன்னு ஒன்று இருக்கும் தெரியுமா?
எனக்கு ஒரு கருத்து இருக்கும், உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும்.
உங்க தலைவர் வந்து சூப்பர்.
பகுத்தறிவு, ஆமா கண்டிப்பா நிச்சயமா பகுத்தறிவு.
உங்க தலைவர் வந்து பெரியாரை பத்தி சொல்றார்.
போட்டிருக்கிறது பகுத்தறிவாளர் அவர் தானே, பெரியார் தானே போட்டிருக்காங்க.
பெரியார், பெரியார் பகுத்து ஆய்வு செய்வதுதான் பகுத்தறிவு. கரெக்டா? இதானா அர்த்தம்? இல்ல பகுத்தறிவுக்கு வேற ஏதாச்சும் அர்த்தம் இருக்கா? இல்ல தலைமையில கேட்கணுமா?
இல்ல இல்ல இதுதான் இதுதான்.
இதுதானா?
ஏங்க தலைமை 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 கேட்கறது இல்லைங்க. அவங்க என்ன தலைமை சொல்லாம நம்ம எதையும் இங்க நம்மளுடைய தனிப்பட்ட கருத்தா வைக்க முடியாது இல்லையா? அதுக்காக தான் நம்ம தலைமை தலைமை சொல்றோம்.
உங்களுடைய தனிப்பட்ட கருத்து இருக்கும்ல, தனிப்பட்ட முறையில இவங்களோட போனா நல்லா இருக்கும், இவங்களோட போனா நல்லா இருக்கும், எங்க தலைவர் வந்து இல்ல தனியாவே நிற்பார். இப்ப நாம் தமிழர்காரங்கெல்லாம் கூட்டு இடும்பாவனம் கார்த்தியெல்லாம் கூட்டு வந்து நாங்க தனியாகவே நிற்போம் அப்படின்ட்டு கத்துவான். சாட்டை துரைமுருகன் இருக்கான்ல, அவனை கூட்டு வந்து நாங்கள் தனியாக தான் நிற்போம் அப்படின்ட்டு சொல்லுவான். அதுக்கு வந்து சீமான் வந்து சொல்லி தரணும்னு அவசியம் கிடையாது. தலைமையில போயிட்டு ஃபோன் போட்டு என்ன தலைவரே அப்படி கேட்கணும்லாம் அவசியம் கிடையாது. நேரடியாக அவங்க வெளிப்படையாக டப்புக்குன்னு சொல்லிடுவாங்க. அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து கேட்டோம். உங்களுக்கு தனிப்பட்ட கருத்து என்னவா இருக்கு? இந்த விஜய் தனியாவே நின்று ஜெயிச்சிருவாரா?
நிச்சயமா தனியா நிப்பாருங்க. தனியா என்னோட தனிப்பட்ட கருத்து தனியா நின்னு ஜெயிப்பார்.
சீமானோட போக மாட்டாரு. உங்க கட்சி இந்த கட்சியினுடைய பெயரை ரிஜிஸ்டர் பண்றதுக்காக போகும்போது கூட பாஜக காரர் ஒருத்தர் போயிருந்தாராமே, பிரகாஷ் சுவாமி அப்படின்ட்டு. அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க? யார் அவரு?
தெரியலங்க எனக்கு அதை பத்தி டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியல.
பிஜேபி காரர்கள் உங்க கட்சியில வந்து ஒரு பொறுப்பு வாங்குறாங்க அப்படின்னா என்ன என்ன கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்?
ஏங்க அதுதான், அது எனக்கு தெரியல, சரியா தெரியல. தெரியாத விஷயத்த நம்ம சொல்றது தெரியல எனக்கு.
சரி, அவரை விட்டுருங்க. இப்போ பொதுவாக பிஜேபி காரங்களாம் திடீர்னு உங்க கட்சிக்கு வராங்க, நாங்கள் வந்து இப்போ நிர்வாக பொறுப்புல வந்து வராங்க. இப்போ நீங்கள் என்ன வட்ட செயலாரா, சதுரங்க செயலாரா, பகுதி செயலாரா, என்னவா இருக்கிறீங்க நீங்கள்? இன்னும் பொறுப்புலாம் அறிவிக்கல, ஏன் உறுப்பினராக தான் இருக்கிறீங்க.
ஜஸ்ட் நான் உறுப்பினர்.
இப்போது ஒரு பகுதி செயலாரா பிஜேபிக்காரர் வந்துடுறாரு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அவரோட சேர்ந்து செயல்படுவீங்க. அது தலைவர் சொல்லிட்டாரு, தலைமை அறிவிச்சிருச்சு.
ஏங்க இது வந்து நான் தான் சொல்றேன் இல்லையா, நல்லவங்க யார் வேணாலும் எந்த இடத்துக்கு வேணாலும் வரலாம், யார் கூட வேணாலும் நிற்கலாம்.
இல்லைங்க, நான் நல்லவங்களை பற்றி பேசலைங்க, பிஜேபிக்காரங்களை பற்றி பேசுகிறேன் நான்.
அவங்க மட்டும் இல்லை, அவங்க முதல்ல நல்லவங்க. ஏங்க இது வந்து இவங்கள தான் போடுவாங்கன்றது நீங்க சொல்லி தான் எனக்கே தெரியுது. பட் நடக்கும் போது பாருங்க, வெயிட் பண்ணுங்க, ஏன் அவசரப்படுறீங்க?
இல்லைங்க, அவங்கள தான் போடுவாங்கன்னு நான் சொல்ல வரலைங்க.
ம்
என்ன சொல்ல வரேன்னா, அவங்க வந்துட்டாங்கன்னா நீ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு கேட்குறேன்.
இல்ல அந்த அவங்க இந்த கட்சிக்குள்ள வந்தா கேக்குறீங்களா? இல்ல எனக்கு புரியல, அங்க இருந்து இங்க எப்படி இப்ப பதிவு?
இப்போ என்னன்னா, உங்களுடைய தேர்தல் ஆணையத்துக்கு போயிருக்கிறாங்க, உங்களுடைய நிர்வாகிகள் போயிருக்கிறாங்க. போகும்போது கட்சியை ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வர்றதுக்காக போயிருக்காங்க. அதுக்கு உதவி செஞ்சதெல்லாம் ஒரு RSS காரர், மோடியினுடைய தீவிர ஆதரவாளர். இப்போ அவர் தான் எல்லா உதவியும் செஞ்சிருக்காரு.
ம் ம்
இப்போ இதை போல ஆட்கள் வந்து உள்ள வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறேன். கட்சிக்குள்ள வந்து நிர்வாக பொறுப்புக்கு வந்துட்டாங்க, RSS காரணங்க, பாஜக காரணங்களாம் வந்து வந்துட்டாங்க, நான் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறேன்.
இது எனக்கு நீங்க சொல்லிதான் எனக்கே தெரியுது. பட் நீங்க வைக்கிற கொஸ்டின் வந்து எனக்கு அது யாருன்னே புரியலன்னு இல்லை, எனக்கு கொஸ்டின்ஸ் புரியுது.
சரி, ரைட், ஓகே, புரியலை.
பட் இது எப்படின்றது என்னால இல்ல எனக்கு எப்படின்றது என்னால அதை இது பண்ணிக்க முடியல, என்னால ஏத்துக்க முடியல, ஏத்துக்க முடியல, ஏத்துக்க முடியல.
தலைமை சொல்லுவாங்க, என்ன பண்ணிக்க முடியல, ஏத்துக்க முடியலையா? சரி, இப்போ திடீர்னு சீமானோட கூட்டணி வச்சிடுறீங்க, அண்ணனோட கூட்டணி போகலாம் அப்படின்ட்டு. அப்போ என்னவா இருக்கும் உங்க மனநிலை?
ஏங்க அதுதாங்க தலைமை என்ன சொல்லுதோ அதுதான் நானும் சொல்றேன்.
தலைமை என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான்.
தலைவர் எங்க தலைவர் தளபதி அண்ணன் என்ன சொல்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்க நடப்போம்.
இப்போ நம்ம முடிக்கிறதுக்கு தளபதி கிட்ட கேட்கணுமா இல்லை வேண்டாமா?
ஏங்க தளபதிக்கெல்லாம் கேட்க, நான் தனி மனுஷங்க, என்னோட கருத்தை நான் சொல்லலாம்.
ம், அதுதான் சொல்றேன், உங்களுடைய கருத்தை தான் சொல்லுங்க.
பட் இது என்னோட என் தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி நீங்க எது பேசணும் நான் சுதந்திரமா பதில் கொடுத்துருவேன்.
சரி,
இன்னொருத்தங்க தனிப்பட்ட வாழ்க்கையை நான் கேட்கும்போது நான்
அது தனிப்பட்டது இல்லை. அரசியல் வந்து எந்த நபருக்கும் தனிப்பட்டது கிடையாது.
ஆமாங்க, முதல்ல எங்க தலைவர் இப்பதான் வந்திருக்காங்க, இத்தனை வருஷம் சினிமால இருந்திருக்காங்க, இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்காங்க.
அறிவிச்சிட்டாங்க கட்சி.
வரமாட்டார் வரமாட்டார்னு சொன்னாங்க, உள்ள வந்துட்டோம். இனி அரசியல் ஆட்டம் நிச்சயமா மாறும்.
ரொம்ப நன்றி உங்களுடைய நேரத்துக்கு.
Thank you, நன்றி.